வணக்கம். stalin போட்ட ஆர்டர், கைதாகும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் selvaperunthagai அவர்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியல் கட்சி தலைவர்களை மிரட்டி வருவதாக கூறியதோடு பாஜக உள்ள ரவுடிகள் பட்டியல் மற்றும் அவர்கள் மீது உள்ள வழக்கு விவரங்களை வெளியிட்டார். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் செல்வ பெருந்தகையே குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர்தான் என்று கூறி அண்ணாமலை அவர்கள் பதிலளித்தார். அண்ணாமலையின் இந்த குற்றச்சாட்டிற்கு selvaperunthagai அவர்கள் கடுமையான எதிர்வினையாற்றினார். அந்த வகையில் எனது பெயர் குற்றப்பதிவேடு பட்டியலிலும் ரவுடிகள் பட்டியலிலும் இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார் என்றும், உண்மைக்கு புறம்பாகவும் அவதூறாகவும் பேசினால் என்ன வழக்கு வரும் என்று முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிக்கு தெரியாதா என்றும், என்னை ரவுடி என கூறும் அண்ணாமலை எந்த காவல் நிலையத்தில் என் மீது வழக்கு உள்ளது என நிரூபிக்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் என்னை அவதூறாக பேசியதற்கு அண்ணாமலை பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் selvaperunthagai அவர்கள் கூறியிருந்தார். ஒருவேளை மன்னிப்பு கேட்காவிட்டால் அவதூறு வழக்கும் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு தொடரப்படும் என்றும் அவர் எச்சரித்திருந்தார். இதையடுத்து selvaperunthagai அவர்கள் மீது உள்ள வழக்குகள் குறித்த பட்டியலை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை. மேலும் selvaperunthagai குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்திலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை என்றும், செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கமும் எனக்கில்லை என்றும், selvaperunthagai எங்கு வேண்டுமானாலும் வழக்கு தொடரட்டும், அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றும் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் Congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai ஆகியோருக்கு இடையேயான இந்த வார்த்தை போர் தமிழக அரசியல் களத்தை சூடாக்கி வருகிறது. அதோடு Congress கட்சியினர் அண்ணாமலைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் selvaperunthagai அவர்களிடமிருந்து தமிழக காவல்துறைக்கு புகார் ஒன்று சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. தன்னை அவதூறாக பேசியதற்கு அண்ணாமலை பகிரங்க மன்னிப்பு கேட்காவிட்டால் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு தொடர்வேன் என selvaperunthagai அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதால் அண்ணாமலை மீது selvaperunthagai போலீசில் புகார் அளித்திருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே இந்த விவகாரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காதுக்கு சென்றுள்ளதாகவும், இந்த விவகாரத்தில் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் செல்வ பெருந்தகையின் புகாரின் பேரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கைது செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் பரவி வருகின்றன. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வரும் செப்டம்பர் மாதம் லண்டன் சென்று அங்கு 6 மாதங்கள் தங்கி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிக்க இருக்கிறார். இந்த நிலையில் selvaperunthagai விவகாரத்தில் அண்ணாமலை கைது செய்யப்பட்டால் அவர் லண்டன் செல்வதிலும் பெரிய சிக்கல் ஏற்படும் என கூறப்படுகிறது. இது பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. selvaperunthagai மற்றும் அண்ணாமலை ஆகியோருக்கு இடையேயான வார்த்தை போர் முற்றிய நிலையில் இந்த விவகாரத்தில் selvaperunthagai அவர்களது புகாரின் பேரில் அண்ணாமலை அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.